போதுமான ஹீமோகுளோபின் வந்து ரத்தத்தில் இல்லாதது தான் வந்து ரத்த சோகை அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஒரு ஜென் இருக்காங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, அதனால் அவங்களுக்கு நிறைய உதிரப்போக்காச்சு, பாடினோட பிளட் வந்து லாஸ் ஆச்சு, அதனால் ரத்த சோகை வரும். குடல் புழுக்கள் இருந்தாலும் அதுவே வந்து ரத்த சோகை உண்டு உண்டு பண்ணும். ஜென்ரலாக டாக்டர்ஸே வந்து பாருங்க, அனீமியானா நேராக இரும்பு சத்து மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. எதனால் அனீமியா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நாங்கள் அது வந்து பொரியல் தான் சொல்லுவோம். ரீசன் என்னன்னா இதுதான் ரீசன். ஓகேங்களா?
இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் வந்து திருப்பத்தூரில் தான் இருக்கேன். திருப்பத்தூர்னா மேடமை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்து ஒரு அஞ்சு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி தான் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது தீபா மேம். இன்றைக்கி வந்து நிறையா விஷயங்கள் மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எங்களோட வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க மேம், மேமை பார்ப்போம். மேம் வணக்கம். மேம் எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் மேம், நல்லா இருக்கும். Okay, super ma'am. Ma'am, இந்த ரத்த சோகை இன்றைக்கி வந்து கண்டென்ட் ரத்த சோகையை பற்றி கேட்கலாம் தான் வந்திருக்கோம். ரத்த சோகைனா என்ன மேம்?
ஆக்சுவலி வந்து பாருங்க சார், ரத்த சோகை அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரலாக இப்போ டாக்டர் கிட்ட போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மென்சஸ் சரியாக போகல அப்படின்னா டாக்டர் சொல்லுவாங்க பிளட் செக்கப் ஒன்று பண்ணி பார்த்துக்கலாமா அப்படிம்பாங்க. ரொம்ப எக்ஸாஷன் இருக்குன்னா பிளட் செக்கப் ஒன்று பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க.
ஓகே
உடம்பு திடீர்னு வீக்கம் கொடுக்குதுங்க அப்படின்னாலும் ரீனல் பெத்தாலஜி இருக்கானும் பார்ப்பாங்க, கூட பிளட் செக்கப்பும் பார்ப்பாங்க. சரிங்களா?
ஓகே
இதில் வந்து ப்ரிடாமினண்ட்டாக என்ன பார்ப்பாங்கன்னா ஹீமோக்ளோபின் கவுண்ட் அப்படி பார்ப்பாங்க. ஆக்சுவலி இந்த ஹீமோக்ளோபின் கவுண்ட் எதுக்கு பார்க்குறாங்க அப்படின்னா சார், இந்த ஆர்பிசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீம் ப்ளஸ் குளோபின் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்குது. அதுலேயே வந்து முக்கியமாக இந்த ஹீம் அது வந்து பாருங்க ரத்தத்தில் வந்து ஆக்சிஜனை கொண்டு போய் செல்லுக்கு செய்கிற வேலையை அது முக்கியமாக செய்யுது. அதனோட ஒரு முக்கியமான பார்ட் என்ன அப்படின்னா அயன். ஓகேங்களா? ஸோ இரும்பு சத்து குறைபாடுனால இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வருதா அப்படின்னு பார்க்கறது உண்டுங்க. சரிங்களா? ஜென்ரலாக வந்து பாருங்க, இந்தியாவில் இரும்பு சத்து குறைபாடு அப்படின்றது நிறைய இருக்குது. போதுமான ஹீமோக்ளோபின் வந்து ரத்தத்தில் இல்லாதது தான் வந்து ரத்த சோகை அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
ஓகே மேம், சராசரியாக இந்த நோயினால் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க மேம்?
சார் ஆக்சுவலி இந்தியாவில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய more than ten million cases வந்து வருஷம் வருஷம் ரெஜிஸ்டர் ஆகுறாங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் டென் மில்லியன்ஸ், அதாவது அரௌண்ட் லெவன் மில்லியன்ஸே ரெஜிஸ்டர் ஆயிருக்காங்க லாஸ்ட் இயர் சர்வே பிரகாரம். இது வந்து பாருங்க, நம்ம முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அனீமியா பற்றின விழிப்புணர்வு நிறைய இருக்குது. ரத்த சோகைனா இது சாப்பிடுங்க அது சாப்பிடுங்க நிறைய விழிப்புணர்வு இருந்தாலும் இந்த ஜென்ரலாக லேடிஸ் வந்து பாருங்க ஒரு நல்ல கொழுக்கு முழுக்குன்னு இருப்பாங்க லேடிஸ், பார்க்குறதுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்க மாதிரி தெரிவாங்க. ஆனால் அவங்கள வந்து சர்வே எடுக்கும்போது ஏறக்குறைய ஐம்பத்தி மூணு சதவீதமான லேடிஸ் வந்து அனிமியானால சஃபர் ஆயிருக்காங்க. ரொம்ப எலும்பாட்டம் இருப்பாங்க லேடிஸ், அவங்கள வெறும் பதினாலு சதவீதம் பேர் தான் வந்து ரத்த சோகையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பிரெக்னன்சி லேடிஸ், இப்போ கவர்மெண்ட் வந்து பிரெக்னன்சி லேடிஸ்க்கு நிறைய சு நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க. Iron supplements, folic acid supplement, இப்படி நிறைய சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இருந்தாலும் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு சதவீதம் பிரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமியா இருக்குது. ஓகேங்களா? குழந்தைங்க அப்படின்னு எடுத்தால் ஐம்பது சதவீதமான குழந்தைங்களுக்கு இந்த அனிமியா இருக்குது. ஸோ இந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து ரொம்பவே ஜாஸ்தி இருக்குது சார் இதனோட ப்ரிவலன்ஸ்.
ஓகே மேம், இந்த ரத்த சோகை வந்துச்சுன்னா அதுக்குண்டான அறிகுறிகள் ஏதாவது தெரியுமா?
ஆக்சுவலி ரத்த சோகை அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப எக்ஸாஷன் இருக்கும் சார். அனீமியா அப்படின்னு நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா. டாக்டர் கிட்ட நம்ம ரொம்ப டயர்டாக இருக்குங்க அப்படின்னு எதுக்கு பிளட் செக் பண்ணிக்கலாங்க, பிளட் கவுண்ட் பார்த்துக்கலாம் அப்படி சொல்லுவாங்க. அதான் ஹீமோகுளோபின் லெவல் பார்ப்பாங்க. ஜென்ரலாக வந்து பாருங்கள், மேல்ஸ்க்கு வந்து ஜென்ஸ்க்கு வந்து அரௌண்ட் தேர்ட்டீன் கிராம்ஸ் இருக்கும். அதாவது thirteen to fifteen grams normal. இப்போ லேடிஸ்க்கு எடுத்தீங்கன்னா டுவெல் டு ஃபோர்டீன் கிராம்ஸ் இருக்கணும். இது வந்து நார்மல். டுவெல் கிராம் இருந்தாலே அவங்க ஓகே அப்படின்னு அர்த்தம். இப்போ இது வந்து ரொம்ப கம்மியாகும் போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு விஷயம் ரொம்ப டயர்டு வரும், ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி எக்ஸோஷன். உடம்பும் வந்து ரொம்ப அசதியாக இருக்க மாதிரி இருக்கும், மனசும் வந்து நிறைய கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணாலே ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி தெரியும். லேடிஸ்லாம் இருக்காங்கன்னா நிறைய வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது, கொஞ்சம் செஞ்சாலே நம்ம பெருசாக வெட்டி முறிச்ச மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் லேடிஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் அப்படின்றது வரும். மென்சஸ் கரெக்டாக போக மாட்டாங்க. அகைன் மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ்க்கு நிறைய காரணம் இருக்குது. தைராய்டு இம்பேலன்ஸ் ஒரு காரணம், பிசிஓஸ் ஒரு காரணம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டு, இப்படி நிறைய காரணம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசிஓஸில் மட்டும்தான் ப்ளீடிங்கிறது வந்து வராது. திடீர்னு மெனரேஜியா வரும், திடீர்னு அமினோரியா வரும், மீதி எல்லாத்துலேயும் ஹெவி மென்சஸ் ஃப்ளோ வரும். ஸோ இந்த மாதிரி தூரமே சரியாக போகல அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரத்தம் செக்அப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, முக்கியமான அறிகுறி என்னென்னா நம்ம வீட்டில இருந்தே கண்டுபிடிக்கக்கூடியது வந்து கண்ணில் வெளிரி போயிடும் சார். கண்ணை இப்படி பார்த்தாங்கன்னா இந்த கண்ணு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெளிரி போயிருக்கும். இந்த நெயில் பட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நகம் இந்த இது இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டால் கொஞ்சம் ரெட்டாக போகுது பார்த்தீங்களா நம்மளுக்கு, அந்த மாதிரி இல்லாமல் வெளிரி இருக்கும். இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். சிலருக்கு முகத்தில் வீக்கம் கொடுக்கும், கால் வீக்கம் கொடுக்கும். அதே மாதிரி நடக்கும்போது எக்ஸோஷன் வரும், கொஞ்சம் நடந்தாலே அப்படியே பெருசாக மூச்சு இழுத்து விடணும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்து நிறைய வரும். இன்னொன்று ஸ்லீப்லெஸ்னஸ் வரும். லேடிஸ்க்கு முடி கூலம் கூலமாக கொட்டும், ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகும். இப்படின்னு அனிமியாவோட சிம்டம்ஸ் வந்து நிறைய இருக்குது சார். இது எல்லாமே அனிமியாவோட அறிகுறிகள்.
ஓகே மேம், இந்த ரத்த சோகை ஏற்படுறதுக்கான காரணம் என்ன மேம்?
சார் ஆக்சுவலி காசஸ் அப்படின்னாலே நம்ம மக்கள் ஏன் பெரும்பாலும் டாக்டர்ஸே கூட என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இரும்பு சற்று பற்றாக்குறை அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அயன் டெஃபிஷியன்சி மட்டும் தான் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ரத்த சோகைக்கு வந்து இரும்பு சத்து பற்றாக்குறை மட்டும் காரணம் இல்லை சார். இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா anaemia due to heavy blood loss. நிறைய உதிரப்போக்குனால அனிமியா. ஒரு ஜென் இருக்காங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, அதனால அவங்களுக்கு நிறைய உதிரப்போக்காச்சு, பாடினோட பிளட் வந்து லாஸ் ஆச்சு, அதனால ரத்த சோகை வரும். லேடிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மெனரேஜியா அப்படின்னு சொல்லுவாங்க சார். மெனரேஜியானா என்னென்னா ஒரு லேடிக்கு ஃபைப்ராய்டுனால, அடினோமயோசிஸ்னால, பல்கி யூட்ரஸ்னால ஏறக்குறைய பத்து நாள் பதினஞ்சு நாள் தொடர்ந்து மென்சஸ் போகும், ஹெவி மென்சஸ் போகும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டிங் வித் ஃபெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு மென்சஸ் போகும்னா அந்த மென்சஸை பார்த்தா அவங்களுக்கு மயக்கம் வந்துடும், அந்த அளவுக்கு மென்சஸ் போகிற லேடிஸ்லாம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனிமியா, அதாவது ரத்த சோகை வர்றதுக்கான காரணம். இன்னொன்று நிறைய வார்ம்ஸ், நிறைய குடல் புழுக்கள் இருந்தாலும் அதுவே வந்து ரத்த சோகை உண்டு உண்டு பண்ணும். ஓகேங்களா? இதெல்லாம் anaemia due to blood loss அந்த கேடரில் வந்துடும். ரெண்டாவது கேடர் என்னன்னா ஹீமோலைட்டிக் அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீமோலைட்டிக் அனிமியானா என்னென்ன சார், நம்ம நம்ம உடம்புல வந்து ரத்த சிகப்பணுக்கள் நார்மலாக இருக்கும், அந்த ஹீமோக்ளோபின் பார்ட் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் அது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஆகும். ஏதோ ஒரு காரணத்தினால அதனோட எஃபிகசி குறையும், அந்த சிகப்பணுக்கள்ல செத்து செத்து போகும், அந்த சிகப்பணுக்களோட ஷேப் அப்நார்மாலிட்டி இருக்கும், சிக்கிள் செல் அனிமியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதில் நிறைய வெரைட்டிஸ் உண்டு. அதனால் நம்மளுக்கு வந்து ரத்த சோகை வர்றது உண்டு. அது வந்து ஹீமோலைட்டிக் அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பாருங்க, anaemia due to iron insufficiency அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரும்பு சத்து பற்றாக்குறையினால அனிமியா. ஜென்ரலாக டாக்டர்ஸே வந்து பாருங்க, அனிமியானா நேராக இரும்பு சத்து மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. எதனால அனிமியா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இத்தனை காரணம் இருக்குது ரத்த சோகை வர்றதுக்கு. பட் வந்து பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அயன் டெஃபிஷியன்சி அனிமியா. அதுதான் வந்து இரும்பு சத்து பற்றாக்குறையினால அனிமியா வருது. என்ன சாப்பிட்டா நம்மளுக்கு ரத்தம் நல்லா ஊறும் அப்படின்னு ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா கீரை. இப்போ நான் என்னோட பேஷண்ட்ஸ்க்குலாம் என்ன தெரியுங்களா சார் சொல்லுவேன், கீரை பொரியல் சாப்பிட சொல்லுவேன். கீரையை வந்து நான் வந்து கடைஞ்சி சாப்பிட அலோவ் பண்ணவே மாட்டேன். ரீசன் என்னன்னா, கீரையை கடைஞ்சி சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரைக்கட்டு கீரையில் நம்ம ஆளுங்க கடைஞ்சிடுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அதுலேயும் அந்த தண்டெல்லாம் போட்டுருவாங்க சிலர். எங்ககிட்ட இருக்க ஸ்டாஃப்ஸே நான் கீரை கிள்ளுன்னா தண்டெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. நான் சொல்லுவேன் தண்டோட போடு தண்டோட போடுங்க. யார் அதை வேற கிள்ளின்னு இருக்கிறது, கீரையை மட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மீதியை டஸ்ட்பினில் போட்டுருங்க. அதனால் நான் எங்கள் ஸ்டாஃப்ஸ்க்கு கீரை கொடுத்தாலே நான் பார்த்துட்டே இருப்பேன் அவங்க எப்படி கிள்றாங்க அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இப்போ கீரை ஏன் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னா, சராசரி வந்து பாருங்கள், பெரிய கட்டு கீரை அப்படின்னா ஒரு கட்டு கீரையில் ஏறக்குறைய பதினாலு மில்லிகிராம் அயன் கிடச்சிடும். ஒன்றரை கட்டு கீரையில் சாலிடாக பதினஞ்சு மில்லிகிராம் அயன் கிடச்சிடும். இப்போ நம்ம ஒரு கட்டு கீரையை பொரியல் பண்ணோம்னா கூட இவ்வளோ தான் வரும். ஒன்றரை கட்டுனா இவ்வளோ வரும், ஒரு ஒரு மீடியம் சைஸ் கப்பு வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து நம்மளுக்கு பெஸ்ட் சோர்ஸ், நம்ம வந்து போதுமான அயன் கிடைக்கிறதுக்கு.
என்ன கீரை எதுவானாலும் ஓகே.
ரெண்டாவது, எந்த கீரையாக இருந்தாலும் எந்த கீரையாக இருந்தாலும் மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் முருங்கைக்கீரை மட்டும்தான் வந்து அயன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லா கீரையிலையும் அயன் சப்ளிமெண்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. அதாவது கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும், பாயிண்ட் சம் பர்சன்டேஜ் வேரியேஷன்ஸ் இருக்கும் தான், அதில் எதுவும் இல்லை. ஆனால் வந்து முருங்கைக்கீரை அப்படின்றதுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கீரை the best sir. நாங்கள் என்ன கீரை சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணைக்கீரை, பசலைக்கீரை, வல்லாரக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, எது உங்களுக்கு கிடைக்குதோ அது. இந்த கொய்யாக்கீரைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது, இந்த கோவ கோவக்கீரை அப்படின்னுவாங்க, கோவ கோவக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதனோட கீரை கூட சமைப்பாங்க. அதெல்லாம் கூட ரிச் சோர்ஸ் ஆஃப் அயன். எல்லா கீரையிலுமே ரிச் சோர்ஸ் ஆஃப் அயன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாங்கள் அது வந்து பொரியல் தான் சொல்லுவோம். ரீசன் என்னன்னா இதுதான் ரீசன். ஓகேங்களா? அதுக்கடுத்து முளைக்கட்டின பயிர் வகைகள். இப்போ பச்சை பயிர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பச்சை பயிர் அப்படியே சாப்பிட்றத விட முளைக்கட்டி சாப்பிட்டா ஏறக்குறைய ஒரு முந்நூறு கிராம் நம்ம பச்சை பயிர் எடுத்தாலே நம்மளுக்கு அரௌண்ட் ஃபிஃப்டீன் மில்லிகிராம்ஸ் அயன் கிடச்சிடும். சைவமார்கள்னா இப்படி கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் உண்டு. அசைவமார்கள்னா பிரச்சனையே இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டுனோட லிவர் இருக்குது பார்த்தீங்களா, ஆடுனோட கல்லீரல், அந்த கல்லீரலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இரநூறு கிராம் எடுத்தால் இந்த ஃபிஃப்டீன் மில்லிகிராம்ஸ் அயன் கிடச்சிடும்.
ஸோ ஹோமியோபதியில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சார், இதுக்கு வந்து சூப்பர் ஆக்ட் பண்ணுற மெடிசன் இந்த அயன் டெஃபிஷியன்சி அனிமியா அப்படின்னா அதுக்கு வந்து ஃபெரமிட் அப்படின்னு ஒரு மெடிசன்ஸ் இருக்குது சார்.
Okay
அந்த ஃபெரமிட் வந்து பயங்கர, அதாவது அனிமியா பெருசாக எங்களுக்கு காரணம்லாம் தெரில, கண்ணை மூடிட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணோம். ஒரு புதுசாக படிச்சு முடிச்சுட்டு வந்த ஹோமியோ டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம், என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம், ஃபெரமிட். அதே மாதிரி சிலருக்கு ரத்த சோகை ஜாஸ்தி ஆச்சு, உப்பு அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் கூட நாங்கள் பார்த்துருக்கோம். உப்பு எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க சால்ட்டை. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேட்ரமியூர், இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்குது சார் ஹோமியோபதியில்.
okay ma'am, super super ma'am. இந்த ரத்த சோகைக்கான விஷயங்கள் என்ன பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அது எப்படி வருது அப்படின்னு மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.